இந்த மாதிரி வந்தால் தான் என்ன ஆகும்? என்னது பார்க்கறதுக்கு அழகாவா? ஆ அப்படியா சுப்பு, ஓகே. சிவகுமார் சொல்லுங்க. சுப்பு எல்லாத்தையும் சொல்லி போடுறது, சொல்லிவிட்டு சாரிங்க. இது எங்கே கற்றுட்டு வந்தீங்களோ தெரியல. எல்லாத்தையும் சொல்லிட்டு ஏதாவது தப்பாக இருந்தால் சாரி. மனசில் இருக்கிறது எல்லாம் வந்துடுது. ஆ அப்புறம் சாரி, அப்படி தானே? தங்கச்சி வணக்கம், இரண்டாவது லைக் போட்டாச்சு, என்னுடைய செகண்ட் ஐடி. அப்படியா? நன்றி நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி. என்ன சைலண்டா இருக்கீங்க நீங்க? பேசுங்க, பேசி வீரமணி. ஏன் இன்னைக்கு உனக்கு கம்பெனி கொடுக்க யாரும் வரலையா? யாராவது சொன்னால் சிரிச்சுட்டே இருப்ப, அப்படித்தானே ஒரு வீரமணி? உண்மைதான் மேடம், உங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாது. இல்லை அதுக்குத்தான் சொன்னேன். ஆ அப்படியா? Okay okay Subbu, okay Subbu, okay Subbu. உள்ளத்தில் நூறு வீரமணி கிளியரா இருக்கா? லைவு லைவ் கிளியரா இருக்கா? இல்லை ஸ்ட்ரக் ஆகுதா?
Your smile cute. நன்றி நன்றி கிருப்பாக்கர நன்றி. ஏதோ தப்பாக கமெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பயம்தான். அப்படியெல்லாம் கிடையாது. என்ன அப்படியெல்லாம் கிடையாது? மயிலாப்பூர் சி ராஜேந்திரன் ஹாய் சகோதரி வணக்கம். உங்கள் வீடியோக்குள் சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ, thank you bro. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? அக்கா உருண்டே வந்தாச்சு. ஏய் வண்டி இருக்கும்போது நான் ஏன் உருண்டு வரணும்? நான் எல்லா லைவுக்கும் போயிட்டு வரணும்ல. ஏன் வீரமணியே, என்ன வீரமணியே தெளிவாக இருக்கா? அப்பா வாயால் இந்த வார்த்தையை கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே இந்த அப்படியே இந்த வாயால் இந்த வார்த்தையை கேட்க ரொம்ப ஆனந்தமாக இருக்குது இந்த காதில் கேட்கும்போது. எப்போ பார்த்தாலும் தெளிவா இல்லை தெளிவா இல்லைன்னு தானே சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எல்லோரிடமும் இப்படி பேச முடியாது. நீங்கள் எல்லோரிடமும் இப்படி தான் பேசுவீங்க. சும்மா என்கிட்ட கதை சொல்லிட்டு இருக்காதீங்க. எல்லாத்துக்குமே இப்படி தானே பேசுவீங்க. ஏ ஆண்டர்சன் ஒழுங்காக பேசலைன்னா அவ்வளோதான். சும்மா கடுப்பேற்றிட்டு இருக்காரு, ஓவராக பேசிட்டு இருக்காரு. அக்கா மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். மதிய வணக்கம் பாலா. என்ன சாப்பிட்றேன்? இனிமேல் பாலா சாப்பிடணும். ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போதான் சொன்னேன், அதுக்குள்ளே ஸ்டக் ஆகுது. அப்படியா? அது ஆனாலும் பரவாயில்லை, இனிமேல முடியாது. அது சும்மா அப்படி தான் இருக்கும் ஒவ்வொரு நிமிஷம்.